ஹை ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எம்ஆர்எஃப்ல சூப்பரான ஜாப் வந்து ஆஃபர் பண்ணியிருக்காங்க. ஸோ டீட்டெயில்ஸ் எல்லாமே தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம வீடியோஸ் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டெய்லி ஜாப் அப்டேட்ஸ் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். MRF லிமிடெட் எங்கே இருக்குது அப்படின்னா திருச்சி பெரம்பலூரில் தான் இருக்குது. ஓகேங்களா? ஸோ வேலை வாய்ப்பு முகாம் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? ஸோ வேலையின் பெயர் வந்து பார்த்தீங்கன்னா ஒர்க்மேன் அப்ரெண்டிஸ் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஆண்களுக்கான ஒரு வேலை வாய்ப்பு தான். ஓகேங்களா? ஸோ பயிற்சி காலம் வந்து மூன்று ஆண்டுகள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நீங்கள் ஆறு மாதம் ஒர்க் பண்ணதுக்கப்புறம் உங்களை பெர்மனன்ட் பண்ணிடுவோம் அப்படின்னும் சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ உங்களுக்கு என்ன கல்வி தகுதி இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மினிமம் கல்வி தகுதி டென்த்து முடிச்சிருந்தாலே நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். டுவெல்த்து வந்து நீங்கள் பாஸ் பண்ணியிருந்தாலும் சரி, இல்லை டிஸ்கண்டினியூ பண்ணியிருக்கீங்கன்னா கூட நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இல்லை ஒன் இயர் ஐடிஐ முடிச்சிருக்கீங்க அப்படின்னா கூட நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இதுக்கு மேலே நீங்கள் டிகிரிலாம் முடிச்சிருக்கீங்கன்னா அப்ளை பண்ண வேண்டாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்ன ஏஜ் இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பதினெட்டுலேருந்து இருபத்தி எட்டு வயது வரைக்கும் யார் வேணாலும் அப்ளை பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி ஹைட் என்ன இருக்கணும், வெயிட் என்ன இருக்கணும் எல்லாமே மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஹைட் வந்து பார்த்தீங்கன்னா ஃபைவ் பாயிண்ட் ஃபைவ் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வெயிட் வந்து மினிமம் நீங்கள் ஐம்பது கிலோவாவது இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ எங்கே ஒர்க் பண்ண போகிறீங்க அப்படின்னா MRF லிமிடெட் பெரம்பலூர் டிஸ்ட்ரிக்டில் தான் வந்துட்டு ஜாப் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ ஸ்டார்டிங் சேல்ரி அப்படின்னு பார்த்தீங்கன்னா பதிமூணாயிரத்தி இரநூத்தி எண்பது அப்படின்னு சொல்லிட்டு சேல்ரி வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ உங்களுக்கு அவங்க கொடுத்த டீட்டெயில்ஸ் எல்லாமே ஓகே அப்படின்னு சொன்னால் நீங்கள் வந்துட்டு அவங்க கிட்ட ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ அவங்க சைடில் உங்களுக்கு என்ன பெனிஃபிட்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பேருந்து வசதி இருக்குது, கேன்டீன் ஃபெசிலிட்டி இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ உங்களுடைய ஆதார் கார்டு, பேன் கார்டு, உங்களுடைய டிசி, பயோடேட்டா எல்லாமே எடுத்துக்கிட்டு டைரக்ட் இன்டர்வியூ வந்து அட்டன் பண்ண சொல்லியிருக்காங்க. ஸோ என்னைக்கு இன்டர்வியூ அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருபதாம் தேதி சனிக்கிழமை இன்டர்வியூ. ஓகேங்களா? ஸோ எங்கே நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அரியலூரில் நடக்குது, செந்துறை அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு ஊரில் வந்து இன்டர்வியூ நடக்குது. ஓகேங்களா? ஸோ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பிஎன்எம் திருமகள் திருமண மண்டபம் அரியலூரில் வந்து இன்டர்வியூ இருபதாம் தேதி தான் நடக்குது. அதே இருபதாம் தேதி பார்த்தீங்கன்னா ஞானாம்பாள் திருமண மண்டபம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நெய்வனம் செந்தூர் அப்படின்னு சொல்லி சிவன் கோவில் தெரு அப்படின்னு அட்ரஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ MRF பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அவங்க ஃபோன் நம்பர் கொடுக்க மாட்டாங்க. ஸோ நீங்கள் டைரக்ட் இன்டர்வியூ தான் போயிட்டு அட்டன் பண்ணணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்குமே இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதே மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோவுக்கு நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.